ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி விஜய் தொலைக்காட்சியில் வேலை செய்கிற இரண்டு பெண்மணிகள் விஜே manimegalai மற்றும் விஜே priyanka, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடந்த ஒரு இஷ்யூவை பற்றி சோஷியல் மீடியாவில் ஹாட் டாபிக் மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. டாக் ஆஃப் the டவுன்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ எல்லோருமே ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. manimegalaiக்கு வந்துட்டு ஆதரவு குமிஞ்சுது. அதே போல் priyanka அவர்களுக்கு ஆரம்பத்தில் நிறைய கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் போக போக ஒவ்வொரு செலிப்ரிட்டியாக வந்து பேச பேச அட ஆமாம் இல்லை priyanka அப்படி கிடையாது இல்லைன்ற மாதிரி நிறைய ஆதரவு வந்துட்டு இருந்துச்சு. பட் இருந்தாலும் manimegalaiக்கு கொஞ்சம் கூட குறையாம இப்போ வரைக்குமே மிகப்பெரிய சப்போர்ட்டர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. பட் ஆனால் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் cook with comali final நடக்கக்குள்ள யாருமே manimegalai பற்றி பேசவே இல்லை. ஆனால் நம்ம செஃப் தாமு சார் மட்டும் வந்து பேசியிருந்தாங்க. I miss manimegalai அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்ற மாதிரி manimegalaiயுடைய ரசிகர்கள் எல்லோருமே அந்த வீடியோவை எடுத்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ செஃப் தாமு சார் மேலே ஒரு தனி மதிப்பே உருவாகுச்சு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலியமாகவே அப்படின்னே வந்து சொல்லலாம் ரசிகர்கள் மத்தியில். இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இப்போது இன்னும் ஒரு வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, priyanka மேலே எந்த தப்புமே இல்லை, priyanka வந்துட்டு எந்தெந்த இடத்துல எப்படி நடந்திருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கிளிப்பை வந்து நிறைய வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, manimegalai கிட்ட வந்து priyankaவே இப்போ கேட்குறாங்க, எல்லாம் ஓகே தானே, நீ கரெக்டாக சொல்லிடுவல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கைடு மாதிரி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு manimegalai சொல்கிறாங்க. பட் ஆனால் பேசக்குள்ள அவங்களுக்கு டக்குன்னு வந்து ஸ்ட்ரக் ஆனோடனே priyanka நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி manimegalai தான் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து என்ன கட் பண்ணிட்டாங்களா என்ன விஜய் டிவியில் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் எல்லாரும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் ஒவ்வொரு எபிசோட்லேயும் priyanka வந்து பேசுறது எல்லாமே செஃப் தாமு அவர்கள் வந்துட்டு பூஜா எலிமினேஷன் அப்போ உங்களுக்கு சூப்பர் சிங்கரில் பூஜாவை பற்றி நிறையாவே தெரியும், நீங்கள் சொல்லுங்கள் priyankaன்னு சொன்னதுக்கப்புறம் தான் priyanka வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜோயாவை பற்றி பேசக்குள்ளேயும் சரி, இல்லை யாரை பற்றி பேசக்குள்ளேயும் எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. priyanka மட்டும்னு இல்லை, எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஆனால் யாருமே பெர்மிஷன் கேட்டு பேசலை. priyanka மட்டும் நான் வந்து இதை சொல்ல, நான் வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லலாமா, நான் வந்து ஒரு கொஸ்டின் சொல்லலாமா, கேட்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இது கேட்டுக்கிட்டு பெர்மிஷன் மாதிரி கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ரக்ஷன் ஓகேன்னு சொன்னாலோ இல்லை தாமு சார் ஓகேன்னு சொன்னாலோ தான் priyanka அவர்கள் வந்து ப்ரொசீட் பண்ணியிருக்காங்களே தவிர எந்த ஒரு இடத்துலையும் அவங்களா போய் மூக்க நுழைச்சி வந்து பேசுனதும் கிடையாது. அவங்க ஒரு சீனியர் ஆங்கர் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துலையும் காமிக்கவும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஆதாரத்தை தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு manimegalaiக்கு சப்போர்ட் பண்ணவங்க கூட இப்போ கொஞ்சம் எங்களுக்கு யோசனையாக தான் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.